ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சம்மர் ஹாலிடேஸ்க்கு தம்பி வீட்டுக்கு போயிருந்தப்போ எடுத்த வீடியோ. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு கால் கிலோ திராட்சையை நானும் அம்மாவுமே சாப்பிட்டுட்டோம். ஏன்னா அவ்வளோ இனிப்பாக இருந்தது. இது வந்து தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்த ஃப்ரெஷ்ஷான திராட்சை. நாங்கள்லாம் ஊருக்கு வரோம்னு சொல்லியிருந்ததுனால தம்பி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தாங்களாம். எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் கிடைக்காது. இதில் ஒரு பழம் கூட புளிப்பு இல்லை, அவ்வளோ செம்ம இனிப்பாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ஆக்சுவலி இந்த மாதிரி இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், அப்படியே தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்ததை. என் பையன் வந்து கிரேப்ஸு வேண்டாம், எனக்கு ஜூஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தான். அப்புறம் எல்லாருமே ஜூஸ் போட்டால் குடிக்கலான்னு சொன்னதுனால ஒன்று ஒன்றா கிள்ளி போட்டு ஜூஸ் போட்டோம். என் பையனும் ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சிட்டான். எல்லாருமே ஒரு ஒரு டம்ளர் ஜூஸ் குடித்தாங்க. நல்ல எனர்ஜியாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது நமக்கும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இந்த ஊரில் எல்லா பழமுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு தம்பி சொல்லிகிட்டு இருந்தான். பசங்க எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சம்மர் ஹாலிடேஸ் வந்து ஒரு த்ரீ டேஸ் நல்லா ஜாலியாக போச்சு. உங்களுக்கு இந்த மாதிரியான என்டர்டெயின்மெண்ட்லாம் பிடிக்கும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.